ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் கண் தேடுதல் சொர்க்கம் கை மூடது வெக்கம் பொன் மாலை மயக்கம் பொன் மாலை மயக்கம் ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் கண் தேடுதல் சொர்க்கம் கை மூடது வெக்கம் பொன் மாலை மயக்கம் பொன் மாலை மயக்கம் ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே பூரண நிலவோ புன்னகை மலரோ பூரண நிலவோ புன்னகை மலரோ அழகினை வடித்தேன் அமுதத்தைக் கூடித்தேன் அணைக்கத் துடித்தேன் பார்வை ராணியின் பக்கம் கண் தேடுதே சொர்க்கம் கை மூடுதே வெக்கம் உன் மாலை மயக்கம் உன் மாலை மயக்கம் ஆசையில் விளைந்த மாதள பொன் மாலை மயக்கம் பொன் மாலை மயக்கம்